எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ Toll பத்தின வீடியோன்னு சொன்ன உடனே உங்க மைண்ட்ல தோன்றுறது, என்கிட்ட கார் இல்லை, என்கிட்ட வேன் இல்லை, என்கிட்ட ஜீப் இல்லை, என்கிட்ட பஸ் இல்லை, அதனால இந்த வீடியோ எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு நினைப்பீங்க. அப்படி கிடையாது, எல்லோருக்கும் சம்மந்தம் இருக்குன்னு முதல்ல அதை தெரிஞ்சுக்கங்க. டோலை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அண்ணே, என்கிட்ட காரும் இல்லை, அதனால டோலை பற்றி எனக்கு பிரச்சனையே இல்லை.
ஆ இப்போ டோல்ல போகணும்னா ஃபாஸ்டாக்ல ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ரீசார்ஜ் பண்ணணுன்றாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது வண்டி வச்சிருக்கவங்கள யோசிக்கணும், நான் எதுக்கு யோசிக்கணும்? இப்போ வாழைப்பழம் இருக்கே. ம்.
ம் இப்போ ஃபாஸ்டாக்ல அப்டேட் பண்ணணும், பணத்தை முன்னாடியே போடணும்னு சொல்றாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அப்படின்னா என்னன்னே தெரியாதுங்க சார்.
சுத்தம். இப்போ ஃபாஸ்டாக்ல அட்வான்ஸா பணத்தை போட்டு வைக்கணும் அப்படின்னு ஒரு அப்டேட் வந்திருக்கு.
சரிங்க.
அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவதுண்ணே, கார் வச்சுருக்கவங்க, லாரி வச்சுருக்கவங்க, வேன் வச்சுருக்கவங்க, இந்த மாதிரி ஆளுங்க தான் வருத்தப்படணுண்ணே.
ஆ ஆ ஆ ஆ
பொதுமக்கள் நான் எதுக்கு வருத்தப்படணும்?
கேட்டுக்குங்க. நீங்களும் இதே மாதிரி தான் நினைப்பீங்க. முழு வீடியோ பாருங்க, நீங்களும் டோலுக்கு பணம் கட்டுறீங்கன்ற உண்மை புரியும். டோல்ல நீங்க சீக்கிரமா போகணும்னா ஃபாஸ்டாக் போட்டுக்குங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா பணம் கட்டிட்டு போனா லேட் ஆகும் அப்படின்ட்டு. அப்படியும் சிலர்லாம் ஃபாஸ்டாக் போட்டிருந்தாங்க, ஒரு சிலர் பணம் கட்டிட்டு இருந்தாங்க. எல்லாரையும் ஃபாஸ்டாக் உள்ள வரணுன்றதுக்காக பணமா கட்டினா டபுளா கட்டுங்க அப்படின்னு சொன்னாங்க. டபுளா பணம் கட்டணுமே அப்படின்றதுக்காக ஃபாஸ்டாக் எல்லா வண்டியிலையும் மோஸ்ட்லி போட்டாங்க. அப்படி இருந்தது. இப்போ ஃபாஸ்டாக்ல மினிமம் பேலன்ஸ் இருக்கணும் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. இப்போ எப்படி தெரியுமா கொண்டு வந்திருக்காங்க? ஃபாஸ்டாக் அதாவது நீங்க Toll கிராஸ் பண்றதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ரீசார்ஜ் பண்ணியிருக்கணும் அப்படின்றாங்க. காருக்கு ஒரு அமௌண்ட் இருக்கு, ஜீப்புக்கு ஒரு அமௌண்ட் இருக்கு, வேனுக்கு ஒரு அமௌண்ட் இருக்கு, லாரிக்கு ஒரு அமௌண்ட் இருக்கு. லாரின்றது நம்முடைய தேவைக்கான பொருட்களை கொண்டு வர வண்டி. அப்போ லாரி வாங்கி டியூ கட்டி டீசல் போட்டு இவ்வளவு செலவு பண்றவங்க டோலுக்கும் முன்பணமா ஃபாஸ்டாக்ல போட்டிருக்கணும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கணும். அதுக்கு வட்டி கொடுக்க போறதில்ல. யாரோ தனியார் சம்பாதிக்கிறதுக்கு முன்னாடியே பணம் போட சொல்றாங்க. புரியுதா உங்களுக்கு? ஏற்கனவே பெட்ரோல் விலை உயர்வு, அதனால விலைவாசி உயர்ந்திருக்கு. இப்ப டோலுக்கும் எங்கனோ கடனோ உடனோ வட்டியோ வாங்கி ஃபாஸ்டாக்ல போடணும் லாரி வச்சிருக்கிறவங்க. அந்த பணத்தை எங்க வாங்குவாங்க? நம்ம கிட்ட தான். அப்போ அத்தியாவசிய பொருள் எல்லா விலையும் மறுபடியும் ரேட் ஏறும். வாகனமே உங்ககிட்ட இல்லைன்னாலும் வேற வழியா நீங்களும் டோலுக்கு பணம் செலவு பண்றீங்க. முதல்ல உங்களுக்கு வாகனம் இல்லைன்னா நமக்கு டோலுக்கு சம்மந்தம் இல்லைன்னு நினைச்சிருப்பீங்க. இப்ப புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. ஃபாரினோட பல விஷயங்கள் கம்பேர் பண்றீங்கல்ல, ஃபாரின்ல ஒருவேளை உங்ககிட்ட பணம் இல்லை அப்படின்னா நீங்க அந்த டைம் போறது டிராவல் பண்ணலாம். மூணு Toll வரைக்கும் நீங்க கிராஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் ரீசார்ஜ் பண்ணா போதும். மக்களாகிய நம்ம ஏற்கனவே அந்த கஷ்டம் இந்த கஷ்டம் அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை இருக்கும். இந்த Toll பிரச்சனையும் இன்டைரக்டா நம்மளும் இன்வால்வ் ஆக வேண்டியிருக்கு. நமக்கும் செலவு கூடுது.
இது அரசு நடத்துறது இல்லை, தனியாருக்கு தாரவாத்து கொடுத்த டோலுக்கே இவ்வளோ டைட் பண்ணும்? யோசனை பண்ணி பாருங்களேன். Toll ஒன் ஹவருக்கு முன்னாடி ஏன் நான் பணம் போடணும்? அந்த டைம் போட்டாதான் என்ன? ஒன் ஹவருக்கு முன்னாடி போடுறோன்னா அப்போ எவ்வளோ வாகனம் இருக்கோ எல்லாரும் ஒரு ஹவருக்கு முன்னாடி போட்டால் யாரோ தனியாருக்கு முன்பணமே இல்லாமல் இன்வெஸ்ட்மெண்ட் உள்ளே வருது. ஆயிரம் ரூபாய் வச்சுங்க, உதாரணத்துக்கு சொல்கிறேன். பத்து வண்டி பத்தாயிரம் ரூபாய், நூறு வண்டி ஒரு லட்சம் ரூபாய். அவர் எதுவுமே செலவு பண்ணால் ஒரு லட்ச ரூபாய் வாங்கி வச்சுப்பார். நம்ம என்னைக்கு Toll போகிறோமோ அன்னைக்கு தான் மைனஸ் ஆக போகுது. இப்படியெல்லாம் யாருக்கு துணையா நிற்கிறாங்கன்றது ஒண்ணுமே புரியலங்க. ஏற்கனவே வாகனம் வாங்கும் போதே ரோட் டேக்ஸ் கட்டிட்டோம். ஆனா இது அப்படி இல்லை, அது வந்து தனியார் போட்ட ரோடு, அதனால Toll கட்டி தான் ஆகணும்னு நீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டோல்ல பணமா கட்ட தேவையில்ல, கூட்டம் சேர்ந்துருது, தாமதமாகுது, ஃபாஸ்டேக் போடுன்னு எடுத்துன்னு வந்தீங்க. அப்புறம் ஃபாஸ்டேக் கட்டலன்னா டபுளா பணம் கட்டுன்னீங்க. இப்போ ஃபாஸ்டேக் பணத்தை முன்னாடியே போடலன்னா டபுளா பிடிச்சிப்பாங்க அப்படின்றீங்க. என்னதாங்க நடக்குது மக்களுக்கு? இது மாதிரி பல சிக்கல் இருக்கும்போது இந்த Toll பிரச்சனையும் பெருசாக்கிட்டே போறாங்க. டோல்லே ஏற்கனவே இருக்கிறதே கஷ்டம்ன்றோம், கட்ட முடியலன்றோம். நீங்க சொல்லலாம் வண்டி வச்சிருக்கவங்க தானே கட்டுறாங்க, வண்டி இல்லாதவங்க கூட இப்ப கட்டுறாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? அதாவது மளிகை ஐட்டமா இருக்கட்டும், காய்கறியா இருக்கட்டும், அல்லது பெட்ரோலிய பொருளா இருக்கட்டும், எல்லாமே டிரான்ஸ்போர்ட்ல தான் வருது. வரும்போது Toll தாண்டி தான் வந்தாகணும். அப்ப டோல்ல கட்டுற பணத்தை மக்கள்கிட்ட தான் அவங்க வசூல் பண்றாங்க. சரிங்களா? இது நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போகுது. முதல்ல ஒரு சிஸ்டமேட்டிக் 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 சொல்லிட்டு தனியாருக்கு தாரவாத்து கொடுப்பது தான் இப்போ முக்கியமான பணியா இருக்கு. யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது அரசு கஜானாவுக்கு போறதில்லை, தனியார் தான் டோலை பார்க்குறாங்க. அவங்களுக்கு ஏற்கனவே லாபம். இன்னும் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி போடு, இல்லைன்னா டபுளாக கட்டு, இன்னும் எப்படிலாம் டைட் பண்ணி தனியாருக்கு பணத்தை தாரவாத்து கொடுக்க போறாங்க தெரில. மொத்தத்துல கஷ்டப்பட போறது என்னமோ நம்ம தான். அரசு மக்களுடைய பிரச்சனையை புரிஞ்சுக்கிட்டு இந்த Toll வாயிலா நடக்கிற பல்வேறு சிக்கலை தீர்த்து வைக்கணும். இது ஒரு ரிக்வஸ்டாக தான் கேட்குறோம். ஏன்னா இன்டைரக்டா மக்களுடைய பணம் போயிட்டு தான் இருக்கு. மிக முக்கியமா டோலும் ஒரு பிரச்சனையா அப்படின்ற அளவுக்கு மக்கள் யோசிக்க வைக்காதீங்க. ஏற்கனவே விலைவாசி உயர்வுல எப்படா வாழுதுன்னு நினைக்கிறாங்க. சம்மந்தம் இல்லாத Toll, வீட்டில் வாகனம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனால் அவங்களும் பணம் செலுத்துகிற அளவுக்கு இப்படி இன்டைரக்டா ஒரு விஷயம் வருது. தயவு கூர்ந்து அரசு இதை பரிசீலனை செய்து மக்களுக்கு எப்படி நன்மை செய்ய முடியுமோ அப்படி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு புண்ணியமா போகும்.